நான் சொல்கிறது கொஞ்சம் நல்லா கவனமாக கேட்டுட்டு எனக்கு பதில் சொல்லுங்க. இது வந்து கருப்பட்டி பாகு. நம்ம ஊர் திருவிழா போச்சு இல்லையா, அதில் கம்பு மாவு இடிப்போம். அதில் மீதியான கருப்பட்டி பாகு இருந்ததுனால அது கூட பால் கலந்து கருப்பட்டி பால் குடிச்சாச்சு. எங்கே பார்த்தாலும் கருப்பட்டி காப்பி கருப்பட்டி காப்பின்னு ஃபேமஸாக இருக்கே, சரி நாமளும் கருப்பட்டி பாகு இருக்குல்ல காப்பி வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டம்ளரில் காஃபி பவுடர் போட்டுட்டேன். கூடவே கருப்பட்டி பாகும் சேர்த்திட்டு நல்லா சூடான பாலை அதில் சேர்த்துனேன். ஆடை கொஞ்சம் விழுந்துருச்சு, இருந்தாலும் எனக்கு காப்பிக்கெல்லாம் ஆடையோடு இருந்தால் கூட குடிக்க பிடிக்கும். இப்போ இந்த கருப்பட்டி காப்பியை ரெண்டு ஆற்று ஆத்துறப்பவே எனக்கு லைட்டாக டவுட் வந்துருச்சு. அது என்ன டவுட்டுன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். இந்த சீம்பால் சீம்பால்னு ஒன்று இருக்குல்ல, அது கட்டி பால் இல்லாமல் தண்ணி பாலாக கொஞ்சம் செய்வோம் இல்லை, அந்த தண்ணி பால் சீம்பாலில் கருப்பட்டி சேர்த்து செய்யறது எங்கள் ஊரில் வழக்கம். அப்படி சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ ஒரு டைம் நான் பால் கருப்பட்டி பாகு கூட சேர்த்துனப்போ ரெண்டுமே சூடாக இருந்ததுனால அந்த பால் திரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. கூட ரெண்டு ஏலக்காய் கொஞ்சம் சுக்கு தட்டி போட்டு தண்ணி சீம்பால் கருப்பட்டி சேர்த்துன மாதிரி குடிச்சிட்டேன், நல்லா இருந்துச்சு. இப்போ என்ன டவுட்டுன்னு சொல்லிட்டா, பாலா குடிச்சப்போ தெரியாத இந்த கருப்பட்டி பாகு ஏன் காஃபி தூள் போட்டதுக்கப்புறம் திரிஞ்சிச்சின்னு எனக்கு ஒன்றும் புரியல. நான் ரெண்டு மூணு டைம் கருப்பட்டி காப்பி ட்ரை பண்ணிட்டேன். ஒன்று பாகு சூடாக இருக்கணும், அப்படி இல்லாட்டி பால் சூடாக இருக்கணும். ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று தான் சூடாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த கருப்பட்டி பாகு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாள் பக்கத்தில் ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு. அப்போ இது ஜில்லுன்னு தான் இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து உடனேவும் கூட நான் ஊற்றல. ஏன் திரி திரியா வந்துச்சு? ஆனால் கருப்பட்டி காப்பி கடையில் நம்ம குடிக்கிற காப்பியில் இந்த மாதிரி திரி திரியா இல்லையே, அப்போ அது ஒரிஜினலா? இதுக்கு ஏதாச்சும் விட தெரிஞ்சா சொல்லுங்களேன்.